தாய் இல்லாமல் நான் இல்லை. சாப்பிடலாம் முடியாது, குடிச்சோம்.
ரொம்ப முக்கியம் போடுங்க. ஏதாவது பேசுனீங்க இப்படி இப்படி அழுத்திடுவேன்.
அக்காடி
நான் கூட அம்மாவை பத்தி ஏதோ அம்மாவும்
அழுத்திடுவேன் இப்படி இப்படி.
வீடியோ வந்து ரொம்ப அமைதியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடக்குது பாருங்க. ப்ரோ கதறாரா இல்லை கதற விடுறாரா அப்படின்னு. இங்க தொட்டா எங்க வலிக்குது.
உண்மை அதான் பிரதர். என்னன்னா நான் பயந்து வரணும் இல்லை, அவன் ரொம்ப பயந்துட்டு இருக்கா. மாமா கா தாங்கிடுவீங்களா தாங்கிடுவீங்களா என்ன மாமான்றா.
ஆக்சுவலி ப்ரோக்கு க ஒரு ப்ராப்பரான சைஸ் எடுத்தோம். பட் இருந்தாலும் உங்களால் முடியும், மோட்டிவேட் பண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
என்ன ஒரு விஷயம்னா, நான் பிறக்கும்போது எங்கள் அம்மா எவ்வளோ பெரிய வலியை தாங்கினாங்க. அதாவது அவ்வளோ பெரிய பெயினை தாங்கி எனக்கு ஒரு பிறவி கொடுக்கும்போது அவங்க நான் இதயத்தை கருவுல சுமந்த என் அம்மாவையும் இதயத்தில் சுமக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலியோட தாங்க முடியல என்ன பண்ணேன், அதுக்காகவே நான் தாங்கின்னு பொறுத்திருக்கேன். பட் கண்ணீர் வேற டிபார்ட்மெண்ட், அது தனியாக வந்துச்சுன்னா தொடச்சிக்கோங்க.
கண்ணு வேர்க்குது.
ஸோ மக்களே ஸ்டே டியூன், என்ன நடக்குதுன்னு பாருங்க. மக்களே ஸ்டென்சில் போட்டுகிட்டே இருக்கேன், போயிட்டே இருக்கு. சரிங்களா? பின்னாடி இருந்து பார்க்குறேன் பாருங்களேன். ராகுல் ஒரு ஹாய் சொல்லுங்க.
நான் முடிக்கட்டுமா?
வேணாம் வேணாம், ஏய் வேணாம், பார்த்துட்டேன், ஹாய் சொல்றேன் வா.
நான் முடிக்கட்டுமா? இல்ல இல்ல ப்ரோ, ஹாய் ஹாய்.
கையில் இருக்க டேட்டுவும் காட்டிடு வா.
உங்க மூலியமா நான் ஃபேமஸ் ஆனா சந்தோஷம்.
டேய் எப்படா பார்த்தீங்களா இவனே கலாய்க்கிறான். எப்படி நம்ம ராகுலுக்கு தான் இந்த டிசைன் போட்டிருக்கோம்.
பாருங்க, அண்ணன் போட்டதுதான்.
ஸோ இன்னைக்கும் ஒரு கலர் டேட்டு தான், பார்த்துட்டே இருங்க. ஸ்டே டியூன் மக்கள். நீ ஏன்டா வந்ததை பாருங்க, இவனும் வந்துட்டு போயிருக்கான். இப்போ இவனும் இவன் தடுத்து நிறுத்துங்க. அம்மாவோட ஃபோட்டோ தான். என்னன்னா நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ
அது போட்டதுக்கு அப்புறம் வந்துச்சு.
இல்ல தினமும் எந்திரிச்சு
அவங்க என்ன சொல்லிருக்காரு
இல்ல இல்ல, என்னாலே பார்க்க முடியாது.
பிக்கெஸ்ட் மோட்டிவேஷன் படிச்சு முடிக்கிறது.
நானே மிரர்ல வச்சு ஆப்போசிட்ல வச்சு தான் பார்க்கணும்.
நான் மிரர்ல பார்த்தேன்.
லைக் அது ஆப்போசிட் சைடில் இருக்கிறேன்.
பாத்தீங்களா?
அது மட்டும் இல்லாமல் மெயினாக ஒரு செல்ஃபிஷ்னஸ். எனக்கு வந்து சொந்த பந்தம் யாருமே வேணாம்னு விட்டாங்க கிடையாது. ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் தனியாக ஒரே பையன்ல. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொந்த பந்தம்லாம் வேணும்.
ம் ம் கூச்ச சுபாவம் வாய் திறந்தா நம்ம வராது.
ஓகே ஓகே ஓகே,
ஆறு தந்திரா எதுக்கு கத்துறீங்க? எதுக்கு கத்துறீங்க தந்திரா?
பெயின் எப்படி ப்ரோ இருக்கு?
எதுக்கு கத்துறீங்க? அப்படியே இந்த பக்கம் கண்ணுல மட்டும் தண்ணி வடியுது லைட்டா.
அது வேற டிபார்ட்மெண்ட். அது என்ன ஒரு விஷயம், நான் வலியை விட அந்த சாங்ஸ்லாம் கேட்டு அந்த ஃபீல் பண்ணுறோம்ல, ஸோ அது ரொம்ப இதாக இருந்துச்சு உண்மையாகவே.
ஒண்ணுமே புரியல.
Best memorable moment.
S,
Logu bro வந்து ஒரு சிறப்பான லோகோவை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு.
நீங்க தானே லாஸ்ட் டைம் யூஸ் பண்றீங்க. ஓகே,
முன்னாடி கவரில் இருக்கும் பாருங்க.
ஆ
தமிழ்
ஸோ இப்போ என்னன்னா, ஒரு ப்ரோக்கு சில கொஸ்டின்ஸ் வச்சுருக்கேன், ஒர்க்கு போயிட்டே இருக்கு. ஸோ அந்த கொஸ்டின் வந்து ஒன்றே ஒன்று இப்போ கேட்குறேன் ப்ரோ. உங்களோட வீடியோ நிறைய பார்த்துருக்கேன் ப்ரோ. ஒரு வாட்டி இந்த இட்லி மேட்ரு, அந்த டேஸ்ட் எப்படி ப்ரோ வந்தது?
ஆமாம் ஆமாம்
இல்ல, டாட்டா கொடுங்க, நானே போடுறேன். கூட நான் போடுறேன். அது கூட நான் போடுறேன்.
ப்ரோ, அந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தந்திராவை கேட்டிங்கன்னா தெரியும் எப்படி கெலாக்ஸ் கிண்டி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்தால் இட்லி வந்து கீழே சுடுதண்ணியில் வந்து இதாயிருச்சு, அதாவது மிக்ஸ் ஆயிருச்சு.
ஓகே
ஜீனியை உள்ளத்தி கொட்டிட்டோம், அப்படியே கிண்டி இட்லி பாயசமாக சாப்பிட்டோம்.
ஓகே ஓகே.
ஸோ அதான் விஷயம்.
நானும் யோசிச்சு ஆங்கிள் ஆங்கிள் இப்போ இட்லி தொட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்குமா?
குடிச்சோம் ப்ரோ, அது எங்கேயும் தொட்டுலாம் சாப்பிடலாம் முடியாது, குடிச்சோம்.
ரொம்ப முக்கியம் போடுங்க. ஏதாவது பேசுனீங்க இப்படி இப்படி அழுத்திடுவேன்.
ஆத்தாடி
அவருக்கு
நான் கூட அம்மாவை பத்தி ஏதோ
அழுத்திடுவேன் இப்படி இப்படி.
நான் ஒன்று தான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆக்சுவலாக அமுக்குன்னு ஆயிடுச்சு ப்ரோ நீங்க சொன்னது. இட்லி காமிச்சு நானும் சின்சியராக பார்த்துன்னு இருந்தேன்.
ஆ
சொல்லுங்க.
கடைசியில் இட்லி பாயசம் வச்சுருக்கீங்க.
ஆ சொல்லுங்க. ஆ
ஓகே மக்கள், அப்படியே போயிட்டே தான் இருக்கு ப்ரோ. இது வரைக்கும் எந்த ரியாக்ஷனும் தரல.
ஓகேக்கா.
ஆமாம்,
ஸோ பாதி தான் முடிஞ்சிருக்கு, பார்த்துட்டு வாங்க.
ஹாப்பி பர்த்டே டு you ரோபோ சங்கர் போடலாம், இல்லை ஹாப்பி பர்த்டே அம்மான்னு கூட போடலாம்.
செம்ம பர்ஃபெக்டாக இருக்கு ப்ரோ.
ரொம்ப thanks bro.
நானே வந்து இந்த அளவு எதிர்பார்க்கல, அவ்வளோ பர்ஃபெக்ஷன்.
ஆ ஓகே Okay okay.
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி அப்ராடு, அப்புறம் வந்து மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸான பெங்களூர்,
ஆமாம் அது
ம் ம்
டெல்லி, இங்கே தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருப்போம்.
ஆமாம்
ஒரு ஒரு ரியல் போர்ட்ரேட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கலர் ஜெராக்ஸில் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சா அப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே. அப்போ நம்ம வந்துட்டு சொல்லி சேர்க்கலாம்
யாராவது பார்த்தாங்கன்னா தெரியுமா நினைப்பாங்க, ஏதோ ட்ரா பண்ணியிருக்காங்க போல், இல்லை
கண்டிப்பாக
ப்ரமோஷன் எப்படி?
ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டியிருக்காங்க போல தான் நினைப்பாங்க தவிர டேட்டுன்னு நம்ப மாட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு வாழ்த்துக்கள் ப்ரோ.
கண்டிப்பாக ரொம்ப thanks bro.
okay ஓகேக்கா. சரி சரி சரி.
Okay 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 okay.
அப்புறம்னா
Ah okay.
Okay bro.
முடிஞ்சா கிளம்பலாமா?
ஆ.
தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே மான் போல வந்தவனை யார் அடிச்சாரோ.
லோகோ தான் குத்துனாரு.
கேமரா முன்னாடி வந்துட்டா போதும்.
ஆத்தாடி ஆத்தா,
பொட்டு வச்சுட்டாங்க.
தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார். ஆ வலிக்குது. அ ஆ இ ஓ ஏ ஏ அப்பா பா
இல்லை, இப்போ வந்து இன்னும் பொட்டு வச்சுட்டாங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அதுதான்.
நான் போதும், நிப்பாட்டணும், நான் நான் நிப்பாட்டணும். ப்ளீஸ் ப்ளீஸ் நிப்பாட்டணும்.
ஆத்தாடி ஆத்தா.
அழகா இருக்கு, அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு. முடிய போகுது. அப்படியே சீரை போட்டு இருங்க, ஏதாவது வேற லெவலில் இருக்கு.
கிளைமேக்ஸில் இருக்கும் ப்ரோ.
Done bro, done bro, done bro, we can do it.
அம்மா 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 அம்மாவை பற்றி யோசிச்சுக்கோங்க, ஏதாவது நல்ல மூமெண்ட் யோசிச்சுக்கோங்க.
கண்டிப்பா. Love you மா. இங்க அழுகிற அடுங்க பிரதர்,
அழுகாதீங்க, அழுகாதீங்க.
பிரதர் இங்க வந்து அழுகிற அடுங்க. அழுகிறீங்களா?
வரல, வந்துச்சு.
ஏன் அழுகிறீங்க? வந்துச்சா? ஏன் டாக்டர் போட கத்துட்டு இருந்தீங்க?
அந்த வீடியோ ஆரம்பத்திலே சொன்னேன்ல.
மெமரி ஃபுல் இடம் கொடுக்குறது கொஞ்சம் இருந்துச்சு.
அம்மா.
நவீன் அவனோட எக்ஸாம் ஒட்டே போயிட்டுக்கிறான்.
ஆ ஆ
தாயும் நீயே.
ஆ. ஐயோ, தொடச்செடுக்காதீங்க, தொடச்செடுக்காதீங்க.
இது சத்தியமா எனக்கெல்லாம் தைரியமே இல்லை மாமா, எனக்கெல்லாம் தைரியமே இல்லை.
கையில சும்மா ஷார்ப்பா.
இது எப்படி ஆன் ஆகும்? லாங் ப்ரெஸ் பண்ணா.
அம்மியடியோ
ஓ, இது வந்து பக்கத்து எப்போ
அம்மா நான் சும்மா இல்லடா. அம்மா
கையில் க்ளவுஸ் இல்லாமல் போடக்கூடாது.
நான்லாம் போட மாட்டேன்ப்பா, நம்மளாம் பயமா. தொடாத வரைக்கும் தான் எனக்கு பயம் இல்லாமல் இருக்கும்.
அது மொபைல் சார்ஜ் போடுவோம்னா இது பேட்டரி.
உள்ள பேட்டரி
ஷேக் பண்ணாதீங்க ப்ரோ.
பண்ணல ப்ரோ, பண்ணவே இல்லை.
பார்த்து எரியுது இருக்கா?
சரி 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 சரி.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
தந்திரா தந்திரா.
தந்திரா சேர்ந்து கத்துறியா?
ஆல்கஹால் மட்டும் அப்படிதான் எரியும். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஹாம் சீஸ் வாங்க எல்லாரும். Ham cheese ham butter sauce potato cheese.
இது கத்தாது, இதெல்லாம் அப்புறம் தான் இல்லை அப்படி நான் ரொம்ப நல்லா பிரச்சனை பிடிக்காது.
சிஸ்டர் கையை காலி ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
கை காலியாகுது. ஆமா. ஆ
ப்ரோ வந்து வலியில சிஸ்டர் கையை பிடிச்சி நசுக்கிறாரு.
அம்மா அம்மா காலிங்க. அம்மா
எரியுது இல்லை?
இல்ல
தந்திரா அமோய்,
இல்லை
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டேட்டு வந்து
நீங்கள் எடுக்கும்போது கஷ்டமாயிடும் அந்த இடத்துல
நிற்காதுல்ல.
முடிஞ்சிட்டா போல். ஸோ ஸ்டிக் வந்து ஒட்டிகிட்ருக்கோம்.
ஓ, இப்போ இது பிரிக்கும் போது நார்மல் அப்படியே பிரிச்சா வந்துடும்.
வந்துடும்.
இல்லை, நேம் இருக்கு,
இது வந்து ஆஃப்டர் கேர் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.
நேம் இருக்கு.
அண்ட் ஸோ எப்படி இருக்குன்னு மக்களை
இல்லை, பெயின் அந்த
இல்லை, அங்கே விட்டா
பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ ஹாப்பியா bro?
So much happy bro, ரொம்ப நன்றி.
சிஸ்டர் ஹாப்பியா?
செம்மையாக இருக்கு.
ஆக்சுவலி நடுவில் சிஸ்டர் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணாங்க இதில்.
ஆமாம்,
எஸ், கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ஏன்னா போர்ட்ரேட் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி இருக்க போகிறோன்ற ஐடியா இல்லை. ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். அவரை விட எனக்கு தான் ரொம்ப பதட்டமும் பயமும் அதிகமாக இருந்துச்சு. பட் அவர் ஒரு ஒரு ஒர்க் முடிச்சும் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. லுக் அவ்வளோ நல்லா வந்திருக்கு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட லுக் சூப்பராக இருக்குது. I hope அம்மாச்சி செம்ம ஹாப்பியாக எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுவான்னு நினைக்கிறேன். அந்த ரியாக்ஷனுக்காக நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன்.
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பர் ப்ரோ. அதாவது இது வந்து இது எப்படி சொல்கிறது இல்லை, அந்த இங்க் நீங்கள் மிக்ஸ் பண்ணதுலேருந்து, நீங்கள் கேர் பண்ணிக்கிட்டதுலேருந்து, அதுக்கப்புறம் இது எப்படி நீங்கள் கேர் பண்ணிக்கணும்னு சொன்ன விதத்துலேருந்து எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது. ஆஹ் சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அது அந்த அந்த பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்கும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எதிர்பார்த்ததோட அதிகமாக இருந்தது. ஸோ நன்றி Logu bro.
Thanks bro, thanks bro. Okay மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ வேறு ஏதாவது நல்ல வீடியோட பார்ப்போம்.
பாய் பாய்
பாய்.
பாய்.
Thank you.